Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பவர் டில்லருக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பவர் டில்லருக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வித் ஹைட்ராலிக் பம்போடு வந்திருக்குங்க. பெட்டி இருக்கும் இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காலாப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ரீபெயின் வந்து ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. சேனல் எல்லாமே ஹெவி சேனல் தாங்க போட்டிருக்காங்க. அப் டு ரெண்டு டன் கெப்பாசிட்டி வரைக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கீழே பாட்டம் சீட் பதினாறு எம்எம் சீட் நல்ல ஹெவியான திக்னஸில் போட்டிருக்காங்க. இந்த பவர் டில்லர் டெய்லருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பவர் டில்லருக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.